வணக்கம் students, welcome to smart class academy தமிழ். இன்றைக்கு வந்து TNPSC group 4, group 2, அப்புறம் 2A இந்த மூணு எக்ஸாமுக்கான இம்பார்ட்டன்ட் ஒரு 50 லெசன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த எக்ஸாமுக்கு பேஸான, அதாவது ரொம்ப ரொம்ப முக்கியமாக நீங்கள் படிக்காமல் எக்ஸாமே போகக்கூடாது, அந்தளவுக்கு சொல்லலாம், சரிங்களா? அப்படி சொல்லப்படுற ஒரு 50 லெசன்ஸ் என்னென்னு பார்க்க போகிறோம், சரிங்களா? அதாவது இந்த 50 லெசன்ஸ் வந்து மெஜாரிட்டி ஆஃப் கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க, ஓகேவா? அதாவது இப்போ ஒன்றும் இல்லைப்பா, இப்போ பாலிட்டியில் ஒரு 14 கொஷின் இருக்குது அப்படின்னா ஒரு 8லேருந்து 10 கொஷின் பக்கத்தில் இந்த கொஷின் இந்த ஒரு லெசன்ஸ்லேருந்தே கேட்குறாங்க, ஓகேவா? வித் ப்ரூஃபோடவே சொல்கிறேனே, இந்த குரூப் 4லவே கேட்டிருந்தாங்க முக்கால்வாசி, என்னால் எக்ஸ்பெக்ட் பண்ண முடிஞ்சிச்சு, சரிங்களா? ஸோ அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த மெஜாரிட்டி கொஷின்ஸை படிச்சிட்டிங்க, மெஜாரிட்டி லெசன்ஸை படிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்து வந்து மீதி லெசன்ஸை படிச்சுக்கலாம், ஓகேவா? ஸோ மொதல் நீங்கள் வந்து எதுவுமே கவர் பண்ணல அப்படின்னாலும் மொதல் அந்த 50 லெசன்ஸ் கவர் பண்ணுங்கள். 50 லெசன் மட்டும் படித்தா போதும் அப்படின்னு சொல்ல, ஓகேவா? இந்த 50 லெசன் படித்தா போதும், நீங்கள் அடுத்து ஜிகே படிக்கவே வேணாம் அப்படி சொல்ல வரல. நம்ம TNPSCயில் ஈச் அண்ட் எவ்ரி மார்க் ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஆனால் நீங்கள் இந்த லெசன்ஸ் படிக்காமல் மற்ற லெசன்ஸ் படிச்சு பிரயோஜனம் இல்லை, அப்படி தானே? ஸோ அதனால முதல்ல இம்பார்ட்டன்ட் லெசன், இந்த லெசன் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுத்து படிங்க, ஓகேவா? ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுத்து இந்த லெசன்ஸ்லாம் படிச்சுட்டு அப்புறம் அந்த மீதி எக்ஸஸ் இருக்கக்கூடிய லெசன்ஸை படிங்க, ஓகேவா? ஸோ இது மாதிரி யூனிட் வைஸாக ஒவ்வொரு யூனிட்டாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லெசன்ஸ் என்னென்னு பார்ப்போமா? ஸோ முதல் சயின்ஸு. முதல் சயின்ஸ்னு ஒன்று நீங்கள் சயின்ஸ் படிக்கணுமா அப்படின்ற ஒரு சந்தேகத்தில் நினைக்காதீங்க. சயின்ஸ் TNPSCயை பொறுத்தளவுக்கு படிக்கணும். நிறையா பேர் சயின்ஸ் வந்து ஸ்கிப் பண்ணிடுவாங்க. சயின்ஸு, ஹிஸ்ட்ரி, அதே மாதிரி எக்கனாமிக்ஸ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் டஃப்பான லெசன்ஸ் மாதிரி ஸ்கிப் பண்ணிடுவாங்க. ஆனாலும் இந்த லெசன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து தேவை தான், சரிங்களா? இன்கேஸ் நிறைய பேருக்கு அந்த கட் ஆஃபில் ஒரு மார்க்கு அரை மார்க்கில் போனவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அதோட வலி, சரிங்களா? ஸோ அதனால் எல்லா லெசன்ஸ் படிங்க. நீங்கள் ஜஸ்ட்டில் பேசிக் உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு படிங்களேன். இதுலேருந்து உங்களுக்கு மார்க் வர்றது வருது வராட்டி இருக்குது, ஜஸ்ட் நீங்கள் படிங்க, ஓகேவா? அது வருது வரலை, ஞாபகம் இருக்குது இல்லை, நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா இன்கேஸ், ஓகேவா, இன்கேஸ் ஞாபகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பார்க்காமே போயிட்டீங்கன்னா அந்த கொஷின் கேட்கறதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போயிடும், சரிங்களா? ஸோ அதனால என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த லெசன் சயின்ஸும் படிங்க, எக்கனாமிக்ஸும் படிங்க, ஹிஸ்ட்ரி படிங்க. ஸோ சயின்ஸை பொறுத்தளவுக்கு என்னென்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா உடல்நலம் மற்றும் நோய்கள், இது வந்து 10th, அதேமாதிரி 12th இருக்குது, அப்புறம் 9th, இது 3 லெசன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் 10th first priority கொடுத்து படிங்க, மற்ற லெசன்ஸ் அப்புறம் படிச்சுப்போம், ஓகேவா? அதே மாதிரி வெப்பம், இது வந்து 6th, 7th, 8th, 9th, 10th அந்த 3 லெசன்ஸ்லையுமே இருக்கும். நான் ஆல்ரெடி சயின்ஸுக்கு இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ் வந்து ஒரு வீடியோ போட்டேன், அந்த வீடியோவில் இதெல்லாம் இருக்கும். ஸோ அதுலேயும் இம்பார்ட்டன்ட் வந்து இந்த 5 லெசன்ஸ் தான், ஓகேவா? அதே மாதிரி ஒளியியல், லைட்டு, அடுத்து ஒளி வந்து சவுண்டு, ஓகேவா? இது 9th இருக்கிறது. இதுவுமே 6th, 7th, 8th, 9th, 10th இந்த 5 லெசன்ஸுமே முக்கால்வாசி கவர் ஆகும், ஓகேவா?
ஏதோ ஒன்றில் மட்டும் தான் சிக்ஸ்த்தில் இருக்காது, மற்ற எல்லாமே வரிசையாகவே அப்படியே அஞ்சு அஞ்சு கிளாஸ் அஞ்சு அஞ்சு கிளாஸ் இருக்கும். ஓகேவா? நீங்கள் என்னென்னா சிக்ஸ்த்தில் சொன்னது வந்து செவன்த்தில் ஒவ்வொரு லெசன்ஸ் வேரி ஆகுமே தவிர ஃபுல்லாக படிச்சுக்கிறது நல்லது. ஓகேவா? ஸோ அடுத்து தாவர உள்ளமைப்பியல் மற்றும் செயலியல். ஓகேவா? அதாவது தாவரத்துக்குள்ளே அந்த பார்ட்ஸும் அதில் என்னென்ன ஒர்க் ஆகுது அப்படிங்கிற சம்மந்தமாக இருக்கும். ஸோ இதுவும் படிச்சுக்கோங்க. இதுக்கடுத்து இன்னொரு லெசன்லாம் இருக்குது, நான் அதிலே கொடுத்துருந்தேன். ஆனால் இந்த 5 லெசன்ஸ் வந்து வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேவா? சயின்ஸை பொறுத்தளவுக்கு. ஸோ அடுத்து இதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து யூனிட் 2. யூனிட் 2னா என்னப்பா? நடப்பு நிகழ்வுகள், கரண்ட் ஈவெண்ட்ஸ். கரண்ட் ஈவெண்ட்ஸ் இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ வரப்போகிற குரூப் 2க்கு என்ன பண்ணுவோம்? குரூப் 2க்கு வந்து இப்போ லாஸ்ட் ஒரு 6 மந்த், அதாவது எல்லாத்தையும் படிக்கணும். இப்போ எல்லா கொஷினும் ஆல்மோஸ்ட் கேட்பாங்க கரண்ட் ஈவெண்ட்ஸில். ஒரு 10 கொஷின் கேட்குறாங்கன்னா கன்ஃபார்மாக ஒரு 3 கொஷின் வந்து நம்ம ரெகுலராக நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணுற மாதிரி ரீட் பண்ணால் போகிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? 3லேருந்து 2 கொஷின் பக்கத்தில். ஓகேவா? மீதி 8 கொஷின் வந்து நம்ம அந்த மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் நிறையா யூடியூப் சேனலில் போடுறாங்க. ஈவன் நம்ம சேனல்லையும் போடுவோம் நான் ஃப்யூச்சரில். இதெல்லாம் மற்ற நிறையா சேனலில் அதுக்கான நோட்ஸ் வந்து கொஷின் ஆன்சர்ஸாக போடுறாங்க, இல்லை கீவேர்ட்ஸாக போடுறாங்க. நிறையா நியூஸ் பேப்பர் வந்து இப்போ பிடிஎஃபாகவே கிடைக்குது. ஓகேவா? இல்லை நியூஸே பார்க்குறீங்க, எவ்வளோ விஷயம் இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் நியூஸ் பாருங்கள் என்ன கேட்டால் அதான் பெட்டர். ஓகேவா? ஸோ பாருங்கள், அதுலேருந்து கரண்ட் ஈவெண்ட்ஸ் பார்த்துக்கலாம். ஓகேவா? கரண்ட் ஈவெண்ட்ஸில் என்ன முக்கியம் பார்க்கணும்? அந்த திட்டங்கள், முக்கிய நாள்கள், அந்த நாள்களுக்கான சிறப்பு, இல்லை அப்புறம் எதுவும் பூங்காக்கள் அமைச்சாங்கன்னா பூங்காக்கள், தேசிய சரணாலயங்கள், அந்த புதுசாக என்னென்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ எக்ஸாம்பிளுக்கு திருவண்ணாமலையில் கூட தேனீக்கள் பூங்கான்னு ஒன்று கொண்டு வர போகிறாங்க. ஓகேவா? ரீசெண்டாக. ஸோ அப்போ அது வந்து கரண்ட் ஈவெண்ட்ஸ் தானே, அது மாதிரி கொண்டு வந்தது. அதே மாதிரி இந்த ஊரக வளர்ச்சி நாள், இல்லைன்னா வாக்காளர் தினம், இது மாதிரி இருக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்து இப்போ இது வந்து யூனிட் 2 முடிஞ்சு போச்சு, நடப்பு நிகழ்வுகள். அடுத்து யூனிட் 3 புவியியல். ஓகேவா? இந்தியா காலநிலை இயற்கை தாவரங்கள். ஓகேவா? இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள், இது வந்து புவியியலை வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் லெசன். ஓகேவா? அடுத்து இதுக்கு முன்னாடி வந்து இந்திய அமைவிடம் நிலத்தோற்றம் வடிகால் அமைப்புன்னு ஒரு டாபிக் இருக்கும். ஸோ அதை விட இதுவும் இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துங்க, இருந்தாலும் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து இந்திய வேளாண்மை கூறுகள், இதில் இருந்தும் மெஜாரிட்டி ஆஃப் கொஷின்ஸ் கேட்குறாங்க. ஓகேவா? அடுத்து இந்திய அமைவிடம் நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு சொன்னேன் இல்லையா ஃபஸ்ட்டு. இது வந்து 10th வந்து முதல் லெசன் என்னவாக இருக்கும்னா இந்திய அமைவிடம் மற்றும் நிலத்தோற்றம், அது ஃபஸ்ட் லெசனாகவும், இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள் அது செகண்ட் லெசனாகவும் இருக்கும். அதே வரிசையாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள், இது வந்து அதுக்கு அடுத்த லெசன். அடுத்து தமிழ்நாடு மானுட புவியியல். மொத்தமே புவியியலை வந்து மொத்தமே ஒரு 7 லெசன் தான் இப்போ மெஜாரிட்டியான லெசன்ஸ், ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? அந்த 7 லெசனையும் விட இன்னொரு லெசன் ஒன்று இருக்கும். அது என்ன அப்படின்னா பேரிடர். ஓகேவா? ஸோ மொத்தம் இம்பார்ட்டன்ட் லெசன் 7, அதுலேயும் ஒரு இம்பார்ட்டன்ட் சொல்லணும் அப்படின்னா அந்த 5 லெசன்ஸ், இந்த 5 லெசன்ஸ் மெஜாரிட்டியான கொஷின் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த 5 லெசனையும் அதிக ப்ரியாரிட்டி கொடுத்து நல்லா கிறிஸ்டல் கிளியராக வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ அடுத்து இந்திய வரலாறு. பொதுவாக வரலாறை பொறுத்த அளவுக்கு முக்கால்வாசியே படிக்காம தான் இருப்பீங்க. ஆனால் வரலாறு படிங்க. சரிங்களா? வரலாறை ஜஸ்ட்டு ஸ்டோரி மாதிரி பாருங்கள். ஓகேவா?
நம்ம எப்படி ஒரு ஸ்டோரி இல்லை ஒரு மூவி பார்க்கும்போது எப்படி கதை ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் நமக்கு புரியுதோ அது மாதிரி நினச்சி நீங்கள் படிங்க. இந்த புத்தக வாசிப்பு பிடிக்கிறவங்க, புத்தக வாசிப்பில் இருக்கவங்களுக்கு தெரியும், ஒரு படத்தை பார்க்குறத விட புத்தக வாசிப்பு சிறந்தது, சரிங்களா? இப்போ ஈவன் ஒரு மூவி பார்த்தோம் அப்படின்னா அந்த மூவியில் வந்து இப்போ எக்ஸாம்பிள் பொன்னியின் செல்வன் ஒரு மூவி பார்ட் 1 பார்ட் 2 வந்துச்சு. அதில் வந்து பொன்னியின் செல்வன் அதில் நடித்தவங்க பாருங்களேன், அதில் வந்தவங்கள்லாம் ஒரு ஜஸ்ட்டு ஒரு கேரக்டராக ஆக்ட் பண்ணாங்க. அதில் ஆக்ட் பண்ண யாருமே, ஓகேவா, அதில் ஆக்ட் பண்ணவங்க மாதிரியே மொதல் மொதல் படிக்கும்போது நம்ம மூஞ்சி வந்துருக்காது, ஓகேவா? இப்போ நான் சொன்ன மாதிரி இப்போ இந்த புக்குன்னு சொன்னால் எல்லாத்துக்கும் புக்கு ஒரே புக்கு ஞாபகம் வராது, ஓகேவா? சில பேர்த்துக்கு வந்து சயின்ஸ் புக்கு ஞாபகம் வரும், சில பேருக்கு தமிழ் புக்கு ஞாபகம் வரும், சில பேருக்கு நம்மளுக்கு டிஎன்பிஎஸ்சி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி புக்கு ஞாபகம் வரும், ஸ்கூல் புக்கில் இருக்கவங்களுக்கு அமிஎஃப் புக்கு ஞாபகம் வரும், சில பேருக்கு பேங்க் பாஸ் புக்கு ஞாபகம் வரும். ஸோ புக்கு அப்படின்னு நான் ஒரு வார்த்தை தான் சொல்கிறேன், ஆனால் அவங்க நம்ம க்ரியேஷனில் வேறு வேறு வருது. ஸோ அதுதான் புக் படிக்கிற ஒரு மெயின் ஃபியூச்சர் என்னென்னா, நம்மளோட க்ரியேட்டிவிட்டி எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காது, வேறு வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் புக் படிக்க சொல்கிறாங்க. இதே அந்த பொன்னியின் செல்வன் வந்து அதை அவங்க அதை பார்த்துட்டு அவங்க கற்பனையை பார்த்துட்டு நம்ம பார்த்தோன்னா கரெக்டாக இருக்காது. இதே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த பொன்னியின் செல்வன் மூவி பார்க்கறதுக்கு முன்னாடியே நீங்கள் அந்த நாவல் படிச்சிருந்தீங்கன்னா அது உங்களோட க்ரியேஷனும் அதுவும் ஒரு ஈக்குவலாக இருக்காது, ஓகேவா? ஸோ அதே தான், அது மாதிரி தான் இந்த ஹிஸ்ட்ரி டாப்பிக்கும், ஓகேவா? ஹிஸ்ட்ரி டாப்பிக்கே ஜஸ்ட்டு நம்மளுக்கு முன்னாடி இருந்திருக்காங்க, இத்தனை பேர் இருந்திருக்காங்க, இத்தனை மாதிரி எல்லாம் வாழ்ந்துருக்காங்க, அவங்க என்ன தான் வாழ்ந்துருக்காங்க, அவங்க எப்படி தான் இருந்தாங்கன்னு ஜஸ்ட் இன்ட்ரெஸ்ட்டாக படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இந்த லெசன்ஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஓகேவா? ஏன்னா நீங்கள் அந்த இயரை மட்டும் கொஞ்சம் மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேவா? ஸோ ஜஸ்ட்டு கதையாக படிங்க, சரிங்களா? ஸோ அதில் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வந்து சிந்து சமவெளி நாகரிகம். இது சிக்ஸ்த்தில் வந்து கொஞ்சம் பேசிக்காக இருக்கும், லெவன்த்தில் அதோட எக்ஸப்ஷனாக இருக்கும். அதே மாதிரி தான் குப்தர்கள் டாப்பிக்கும், ஓகேவா? ஸோ இந்த டாப்பிக்கும் அப்படி தான், இந்த டாப்பிக்கும் அப்படி தான், ஓகேவா? அடுத்து முகலாய பேரரசு, ஓகேவா? முகலாய பேரரசு, அடுத்து டெல்லி சுல்தான் இருக்கும். ஸோ அதை விட முகலாய பேரரசு இம்பார்ட்டன்ட், ஓகேவா? அதுக்கு அடுத்து வந்து மராத்தியர்கள், அதுக்கு அடுத்து வந்து பிற்கால சோழரும் பாண்டியரும், இது வந்து இம்பார்ட்டன்ட்ப்பா. ஏன் அப்படின்னா இது வந்து தமிழ்நாடு பேஸில் இருக்கனால இதுவும் இம்பார்ட்டன்ட், மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அடுத்து தென்னிந்திய பண்பாட்டு வளர்ச்சி, இதையும் பார்த்துக்கோங்க. இதில் தென்னிந்திய பண்பாட்டு வளர்ச்சியில் யாரெல்லாம் வருவா? விஜயநகர பேரரசு, ஓகேவா? இதெல்லாம் கொஞ்சம் வரும், சரிங்களா? ஸோ கொஞ்சம் பார்த்துங்க இதையும். இந்த ஒரு 6 லெசன் தான் வரலாறுல இம்பார்ட்டன்ட் லெசன். இந்த 6 லெசனையாவது நல்லா படிங்க, சரிங்களா? ஸோ அடுத்து வந்து ஆட்சியல், இந்திய அரசியல். இந்த அரசியல் சம்மந்தமாக இத்தனை லெசன்ஸ் வந்து இம்பார்ட்டண்டாக இருக்குப்பா. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இந்திய அரசியலமைப்பு. இந்த லெசன் நான் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டேன், அந்த வீடியோவில் போனீங்கன்னா சொல்லியிருப்பேன். கிட்டத்தட்ட ஒரு 2 கொஷின் வந்து நான் இந்த ஒரு லெசனில் பார்த்தேன், ஓகேவா? நான் படிக்கும்போது இது வந்து மோஸ்ட் ஆல்மோஸ்ட் என்ன சொன்னாங்கன்னா ஒரு கொஷின் கன்ஃபார்மாக வரும் அது மாதிரி சொன்னாங்க, ஓகேவா? ஆனால் கன்ஃபார்மாக 2 கொஷின் பக்கத்தில் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண முடிஞ்சிச்சு, ஓகேவா? அதே மாதிரி மத்திய அரசுலேயும் ஒரு கொஷின், மாநில அரசுல ஒரு கொஷின். இந்த மொதல் 3 லெசன் வந்து மோஸ்ட் ஆஃப் இம்பார்ட்டன்ட் கொஷின். கன்ஃபார்மாக இதில் வந்து இந்த 3லையும் கொஷின் வராமல் இருக்கவே இருக்காது, ஓகேவா? ஸோ அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் லெசன் இந்த லெசன், ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து உள்ளாட்சி அரசு, சட்டமன்றம், இந்திய நீதித்துறை, ஆட்சித்துறை, இந்தியாவில் கூட்டாட்சி, ஓகேவா? ஸோ மொத்தம் இதில் எத்தனை லெசன்ஸ் இருக்குது?
1 2 3 4 5 6 7 8. ஸோ பாலிட்டியில் இந்த 8 லெசன், ஐ மீன் பாலிட்டியில் மொத்தமாக இந்த 8 லெசன் தான் இம்பார்ட்டன்ட் அப்படி இல்லைப்பா. இம்பார்ட்டன்ஸ்லேயே மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஒரு 50 லெசன் படிக்காமல் போயிடாதீங்க அப்படின்னா அதில் வந்து இதுவும் இருக்குது, சரிங்களா? இந்த லெசன்ஸ். ஏன்னா இதில் வந்து மெஜாரிட்டி கொஷின் கேட்குறாங்க, ஓகேவா? அடுத்து இந்தியன் எக்கனாமி நிறையா பேர் ஸ்கிப் பண்ணுற ஒரு லெசனில் இது ஒன்று, ஓகேவா? இதில் வந்து ஒரு 15 லெசன் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா புக்கில் நம்ம புக் பேஸ் பண்ணி பார்த்தோம்னா 30 லெசன் இருக்குமா. அதுலேயும் இம்பார்ட்டன்ட் மட்டும் படித்தா போதும் அப்படி பார்த்தீங்கன்னா 15 லெசன் இருக்கும். நம்ம அதுலேயும் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுத்து படிக்க வேண்டிய லெசன்ஸ் எதுனா இந்த ஒரு 7 லெசன்ஸ்ப்பா. என்னது? இந்திய பொருளாதாரம், இது வந்து 11th இருக்குது, ஓகேவா? இந்தியன் எக்கனாமி ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? அடுத்து இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னரும் சுதந்திரத்திற்கு பின்னரும். இந்த இதில் என்ன இருக்கும் அப்படின்னா முக்கால்வாசி 5 ஆண்டு திட்டங்கள் இருக்கும்ப்பா. முதல் 5 ஆண்டு திட்டம், இரண்டாவது 5 ஆண்டு திட்டம், அந்த இதெல்லாம் இருக்கும், ஓகேவா? ஸோ அடுத்து ஊரக பொருளாதாரம், ஓகேவா? ஊரக பொருளாதாரம் இதுவும் இம்பார்ட்டன்ட் தான். அடுத்து தமிழ்நாட்டின் பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வந்து தமிழ்நாடு பேஸ் பண்ணியிருக்கனால இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவங்கள், இதுவும் முக்கியமான லெசன் தான். அடுத்து வங்கியியல், ஓகேவா? எக்கனாமிக்ஸ்க்கு சம்மந்தமான ஒரு லெசன் தான், ரொம்ப இம்பார்ட்டண்டான லெசன், ஓகேவா? இன்னும் ரிசர்வ் வங்கின்னு ஒரு லெசன் கூட இருக்கும் நினைக்கிறேன், ஓகேவா? ஆனால் வங்கியே படித்தாலே ஆல்மோஸ்ட் போதும். இல்லை ரிசர்வ் வங்கின்னு ஒன்று 12th இருக்குன்னு நினைக்கிறேன், இதுக்கு அடுத்த லெசனாக இருக்கும். ஆனால் முதல்ல வங்கியல்ங்கிறதவே நீங்கள் ஓரளவுக்கு படிச்சுக்கோங்க, ஓகேவா? அடுத்து பன்னாட்டு பொருளாதார அமைப்புகள், ஓகேவா? பன்னாட்டு பொருளாதார அமைப்புகள் இதையும் படிச்சுக்கோங்கப்பா. பன்னாட்டு பொருளாதார அமைப்புகள்னால் நம்ம இந்த பிரிக்ஸு, இந்த கூட்டமைப்பு பார்ப்போம், பிரிக்ஸ் கூட்டமைப்பு இதெல்லாம் பார்ப்போம் இல்லையா? ஸோ அதுதான் பன்னாட்டு பொருளாதார அமைப்புகள். ஸோ இதுவுமே மோஸ்ட் இம்பார்ட்டண்டான ஒரு லெசன் தான்ப்பா, ஓகேவா? ஸோ இந்த 7 லெசனையும், ஓகேவா, இந்த 7 லெசனையும் ஓரளவுக்கு நல்லா படிச்சுங்க, ஓகேவா? உங்களுக்கு ஒரு லெசன் ஸ்ட்ரகிளாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கீ பாயிண்ட் வச்சு படிங்க. அந்த லெசன் திரும்ப திரும்ப படிங்க. உங்களுக்கு வந்து 10 தடவை படிச்சு நீங்கள் மனப்பாடம் ஆகலையா, 20 தடவை இல்லை, 50 தடவை இல்லை, 100 தடவை கூட படிங்க, ஓகேவா? திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பழக்கத்தில் வரும். ஔவையார் சொன்ன மாதிரி சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நா பழக்கம்ன்ற மாதிரி, அதாவது சித்திரம் வந்து ஒரு படம் வரைய பார்க்குறோம் அப்படின்னா நீங்கள் போட்டு பார்க்குறீங்களா, நல்லா வரைஞ்சி வரைஞ்சி பார்க்குறீங்களா, அது ஈஸியாக வந்துடும். அதே மாதிரி தான் நம்ம படிக்காத படிப்பும் இல்லை தமிழும் நீங்கள் பேச பேசவோ இல்லை படிக்க படிக்கவோ அது வந்துடும். அது மாதிரி தான் இந்த லெசன்ஸும், ஓகேவா? ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஸ்ட்ரகிளாக தான் இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸாமுக்கு படிக்க உட்காரீங்க அப்படின்னா அதிகபட்சம் 10 நிமிஷம் அவ்வளோதான். ஃபஸ்ட்டு தடவை உட்காரும்போது ரொம்ப கஷ்டம், டஃப்பாக இருக்கும். அடுத்து போக போக தான் வந்து 10 நிமிஷங்கிறது அரை மணி நேரமாகும், அரை மணி நேரங்கிறது வந்து 1 மணி நேரமும், 1 மணி நேரங்கிறது 2 மணி நேரம், 2 மணி நேரங்கிறது ஒரு நாள் அப்படி மாறுறது, ஓகேவா? நீங்கள் அட்லீஸ்ட் இந்த லெசனாவது படிங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்குப்பா, எனக்கு சயின்ஸ் வராது, எனக்கு எக்கனாமிக்ஸ் வராது, ஹிஸ்ட்ரி வராது அப்படின்னா இந்த லெசனாவது படிச்சுட்டு போங்க. நீங்கள் ஒன்றுமே படிக்காமல் போகிறதுக்கு மெஜாரிட்டி கொஷின் இதில் வருது, இந்த லெசன் படிச்சுட்டு போகிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது, ஓகேவா? ஸோ அட்லீஸ்ட் இது மாதிரி லெசன் மொத்தமாக ஸ்கிப் பண்ணாமல் ரொம்ப இம்பார்ட்டன்ட்லேயும் இம்பார்ட்டன்ட்ல கூட படிச்சுட்டு போகலாம் இல்லையா? ஐ மீன் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்க வேண்டிய படிக்கிறது இது, இதைவாது படிச்சுட்டு போங்க, ஓகேவா? நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இது மாதிரி எக்ஸாம்ஸு, எந்த ஒரு விஷயத்துக்குமே நீங்கள் எல்லாத்தையும் விட அதிக எஃபர்ட்ஸ் போடுங்க. எதிர்பார்ப்பு வந்து எல்லாத்தையும் கம்மியாக வைங்க. அதுதான் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கும். ஓகேவா? இப்போ நான் எல்லாத்தையும் விட அதிகமாக அப்படின்னா என்னது, எல்லாரையும் வந்து ஜஸ்ட்டு இப்போ ஒன்றும் இல்லை, நான் இங்கே நோட்ஸ் கீ நோட்ஸ் கொடுத்துட்றேன் உங்களுக்கு, நீங்கள் எல்லாம் கொடுத்துட்றாங்க அப்படின்னு படிக்காமல் அதோட எஃபெக்ட் போட்டு நான் கொடுத்த நோட்ஸும் கொஞ்சம் கம்பேர் பண்ணி இல்லை ரெஃபரன்ஸாக வச்சோ நீங்கள் நோட்ஸ் எடுத்து படித்து அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஆனால் எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, அதான் நோட்ஸ் இருக்கே அப்படின்ட்டு விட்டுருவாங்க. நீங்கள் அதை கம்பேர் பண்ணியோ இல்லை நோட்ஸ் எடுத்து நீங்களே கொஷின் எடுத்து இல்லை நீங்களே ஃப்ரெண்ட்ஸோட டிஸ்கஸ் பண்ணி கொஷின் கேட்டு படிக்கிறதோ இது மாதிரி அதிகமாக எஃபெக்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களால் மற்றவங்கள விட அதிகமான மார்க்கை ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அது மாதிரி ஸ்கோர் பண்ணி இது மாதிரி லெசன்ஸை படிங்க. ஓகேவா? இந்த புரியாத லெசன்ஸை முக்கால்வாசி கொஷின் கேட்டு டிஸ்கஸ் பண்ணி ஜாலியாக அது மாதிரி படிங்க. ஓகேவா? எல்லா லெசனையும் ஒரே ஆங்கிளில் படிக்கணும்னு அவசியம் இல்லை. சில லெசனை மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருக்கும், சில லெசனை வந்து ஸ்டோரி மாதிரி படிக்கிற மாதிரி இருக்கும், சில லெசனை வந்து டிஸ்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ TNPSC பொறுத்தளவுக்கு அந்த ஒரு கான்செப்ட் தான்ப்பா. ஸோ அந்த இதில் நீங்கள் படிங்க. ஓகேவா? மொத்தம் இதில் வந்து ஒரு எத்தனை லெசன் இருக்குப்பா, ஒரு 7 லெசன் பக்கத்தில் இருக்குது. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து இது வந்து யூனிட் 8. ஓகேவா? யூனிட் 8 பொறுத்தளவுக்கு TNPSC அதிகமான, முக்கியமாக குரூப் 2ல் அதிகமான வினாக்கள் வந்து இந்த லெசன்ஸில் தான்ப்பா கவர் ஆகுது. இந்த லெசன்ஸ் வந்து வெரி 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 இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இந்த லெசன் என்னது, ஃபஸ்ட் லெசன் வந்து தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம். ஓகேவா? தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் தொடக்க காலத்தில் என்னவாக இருந்தது, தொடக்க காலத்தில் எந்த அளவுக்கு இருந்தது அப்படிங்கிறது இந்த லெசன்ஸில் இருக்கும். இது வந்து 10th cover ஆகிற ஒரு லெசன். ஓகேவா? அதே மாதிரி தமிழக அரசியல் சிந்தனைகள். ஓகேவா? தமிழக அரசியல் சிந்தனைகள் 11th இருக்குது. தமிழக சமூக மாற்றம். ஓகேவா? தமிழக சமூக மாற்றங்கள் இது வந்து 10th இருக்குது. அடுத்து தமிழக அரசியல் வளர்ச்சி. ஓகேவா? இதுவும் 10th cover sorry 11th cover ஆகிற ஒரு லெசன். ஓகேவா? இந்த லெசன்ஸ்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது மூணுமே பாருங்களேன், இந்த ஒரு 4 லெசன் பக்கத்தில் இது வந்து யூனிட் 8லேயே வரும், 7லேயே வரும். ஓகேவா? மொத்தமே எனக்கு வந்து யூனிட் 7 அந்த அளவுக்கு தான் இருந்தது. ஓகேவா? யூனிட் 7 அளவுக்கு தான் இருந்தது. இப்போ ஒரு 2 லெசன், ஐ மீன் TNPSC பொறுத்தளவுக்கு 2 யூனிட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து யூனிட் 7 வரைக்கும் தான் இருந்துச்சு. என்னென்னா அந்த 7 மற்ற முன்னாடி அந்த 7 லெசனை பிரித்து தான் 8 9 கொடுத்துருந்தாங்க. ஓகேவா? ஸோ இதை மட்டும் படித்தாலே உங்களுக்கு போதும். சரிங்களா? அதில் ஒரு மெஜாரிட்டி டாபிக் இதில் வருது. அடுத்து 19ஆம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கம். ஓகேவா? இந்த லெசன் வந்து 10th cover ஆகுது. சாரிப்பா, நான் அந்த கிளாஸ் மென்ஷன் பண்ண மறந்துட்டேன். இது வந்து 10th cover ஆகுது. அடுத்து 37வது லெசன் வந்து ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால எதிர்ப்புகள். ஓகேவா? தொடக்க கால கிளர்ச்சிகள் வேறு, தொடக்க கால எதிர்ப்புகள் வேறு. ஐ மீன் ஒரே டாப்பிக்கில் 2 லெசன் பக்கத்தில் இருக்குது. ஓகேவா? இது வந்து 10th cover ஆகிற, சாரி 11th cover ஆகிற ஒரு லெசன். ஓகேவா? ஸோ இந்த லெசன் எங்கே கவர் ஆகுது? 11th cover ஆகுது. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக தமிழ்நாட்டில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சி, இது வந்து 10th cover ஆகுது. ஓகேவா? முடிஞ்ச அளவுக்கு 10th இருக்க சோசியல் சயின்ஸ் டாபிக் எல்லாத்துக்குமே இம்பார்ட்டன்ட் கொடுங்கப்பா. ஓகேவா? சயின்ஸு, சோசியல் சயின்ஸு, தமிழ் முக்கால்வாசி 10th இருக்கிறது தான் ஒரு ஒரு 200 கொஷின் இருக்குன்னா அதில் வந்து ஒரு 40% பக்கத்தில் 10th சம்மந்தமாக தான் போகுது. 10th பேஸில் தான் முக்கால்வாசி கொஷின் கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ நம்ம எதுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்கணும்? 10த்துக்கு ப்ரியாரிட்டி கொடுக்கணும். ஓகேவா? ஸோ அந்த லெசன்ஸ் படிங்க. அதே மாதிரி காலனி ஆதிக்கத்துக்கு எதிரான இயக்கங்கள், தேசியத்தின் தோற்றம். ஓகேவா? இந்த லெசனும் one of the important lesson. இது வந்து 10த்தில் கவர் ஆகுது. ஓகேங்களா? அடுத்து தமிழர் கலை. இந்த ஒரு 3 லெசன் இருக்கு இல்லையா? தமிழர் கலை, தமிழக பண்பாடு, தமிழ் இலக்கியங்கள் உணர்த்தும் வாழ்வியல் நெறிகள். இது 3 வந்து அறவியல், ஐ மீன் எத்திக்ஸ் டாபிக் ஒரு டாபிக் இருக்குப்பா. அந்த டாப்பிக்கில் கவர் ஆகிற ஒரு லெசன்ஸ்ப்பா. ஓகேவா? எத்திக்ஸுன்ற டாப்பிக்கில் கவர் ஆகிற ஒரு லெசன். ஆனால் அந்த எத்திக்ஸுன்ற டாபிக் எதில் வரும் அப்படின்னா யூனிட் 8ல் தான் வரும். ஓகேவா? இது இல்லாமல் இன்னமும் இருக்கும். சமய இயக்கங்கள், அடுத்து வந்து இலக்கியங்கள், இன்னும் ஒரு நாலஞ்சு, ஐ மீன் தமிழ் சம்மந்தமாக, தமிழ் இலக்கியங்கள் சம்மந்தமாக இருக்கும். ஓகேவா? இதே இதில் தான் திருக்குறள் 25 அதிகாரமும் யூனிட் 8ல் தான் இருக்குது. ஓகேவா? அந்த 25 அதிகாரங்கிறது நீங்கள் சில திருக்குறளை நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஆல்மோஸ்ட் நீங்கள் ஸ்கூல் புக்கில் படிக்கிறதுலே வந்துடும் திருக்குறள் 25உம். இருந்தாலும் இங்கே தனியாகவும் படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஏன்னா திருக்குறள் வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப அதாவது என்ன சொல்கிறது, ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இந்த இப்போ நல்லா ரீசெண்டாக கேட்குற எல்லா group 4, group 2, group 1 இது மாதிரி லெசன்ஸ் கொஷினில் கூட கேட்குறாங்க. சரிங்களா? அது எப்படி கேட்குறாங்க அப்படின்னா மொதல் ஒரு லைனை கொடுத்துட்டு அடுத்த லைன் கேட்குறாங்க. இல்லைன்னா ஒரு லைனவே, ஐ மீன் இப்போ செகண்ட் லைன் இருக்கு இல்லையா, அந்த லைன் என்ன பண்ணுறாங்க, ஒரு மூணு சீர் இருக்குன்னா அதை மாற்றி மாற்றி கொடுத்துட்டு சொற்களை ஒருங்குபடுத்தி அமைக்கன்னுறாங்க. நம்மளுக்கு அது புது லைன் இருக்கனால டிஃப்ரெண்ட்டாக தெரியல. அப்புறம் பார்த்தா தான் அது வந்து ஒரு திருக்குறளோட இரண்டாவது அடி அப்படிங்கிறது தெரியுது. ஓகேவா? ஸோ அந்தளவுக்கு கேட்பாங்க, அதையும் பார்த்துக்குங்க. ஓகேவா? ஸோ அடுத்து யூனிட் 7. ஓகேவா? யூனிட் 8 பார்த்தோம், நான் முன்னாடியே வந்து மாற்றி எழுதிட்டேன். ஓகேவா? யூனிட் 8 முன்னாடி எழுதிருக்கேன். இது வந்து யூனிட் 7ப்பா. ஓகேவா? யூனிட் 7 இதை பொறுத்தளவுக்கு, ஓகே, யூனிட் 7 பொறுத்தளவுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து இந்த முக்கால்வாசி நம்ம இந்த இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் இது சம்மந்தமாக தான் பார்க்கும். இந்தியன் நேஷனல் காங்கிரஸ், ஒத்துழையாமை இயக்கம், அடுத்து பெண் சுதந்திர போராட்ட வீரர்கள், அதெல்லாம் சம்மந்தமாக இருக்கும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான போராட்டங்கள், புரட்சிகர தேசியவாதம். இது வந்து 12th cover ஆகுது. ஓகேவாப்பா? அடுத்து இந்திய விடுதலை போரில் முதல் உலகப் போரின் தாக்கம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வேர்ல்டு வாரோட அந்த எஃபெக்ட் என்ன இருந்துச்சு இந்தியாவில் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாங்க. அடுத்து தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும். தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும். ஓகேவா? இது ஒரு காலக்கோடு மாதிரி இருக்கும்பா. இந்த யூனிட் 7, ஐ மீன் ஐஎன்எம்மை பொறுத்தளவுக்கு நீங்கள் காலக்கோடு மாதிரி படிக்கிறது ரொம்ப நல்லதுப்பா. ஐ மீன் ஐஎன்எம் மட்டும் இல்லை, ஹிஸ்ட்ரியும் கூட. ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம் முக்கால்வாசி இந்த இயர் பேஸ் பண்ணி வர்றது எல்லாத்தையுமே நீங்கள் ஃபுல்லாகவே ஒரு காலக்கோடாக போட்டுருங்க. ஓகேவா? அதாவது Tamil, English, sorry Tamil, social science அந்த எதுவுமே பார்க்காதீங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ 1905 அப்படின்னா அதில் வந்து தமிழில் என்ன வந்தாலும் சரி, எதில் வந்தாலும் சரி, நீங்கள் மொத்தமாக நீங்கள் TNPSC சம்மந்தமாக பேசிக்காக ஒரே ஒரு காலக்கோடு போட்டுருங்க. ஓகேவா? அதாவது என்ன சொல்கிறது, எல்லோரும் படிக்கிறாங்க அப்படி படிக்கணும்லாம் அவசியம் இல்லைப்பா. உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அது மாதிரி படிச்சுக்கலாம். இப்போ காலக்கோடு போட்டு என்ன பண்ணலாம், 1905 ஏதாவது கவிஞர்களோட பிறந்த நாள் வருதா அதை எழுதி வைங்க. ஏதாவது இப்போ எக்ஸாம்பிள் ஹிஸ்ட்ரி நிகழ்வுகள் ஏதாவது இருக்கா அதை எழுதி வைங்க. வரிசையாக அப்படி எழுதி வைங்க. இப்போ ஒன்றும் இல்லை, அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ஒரு நல்ல நாள்கள், முக்கியமான விஷயங்கள் அதெல்லாம் வந்து நீங்கள் காலக்கோடு வச்சு, ஓகேவா? காலக்கோடு வச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா, ஓகேவா? காலக்கோடு வச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும், உங்களுக்கு வேகமாக மெமரி ஆகும். ஓகேவா? ஸோ அது மாதிரி படிச்சுங்க. ஓகேவாப்பா? ஸோ அடுத்து இந்திய தேசியத்தின் எழுச்சி, இதுவும் 12th cover ஆகிற ஒரு லெசன் தான்ப்பா. அடுத்து காந்தியடிகள் தேச தலைவராக உருவெடுத்தல், அப்புறம் மக்களை ஒன்றிணைத்தல், இது வந்து 12th cover ஆகுது. இதெல்லாம் கொஞ்சம் நம்ம மகாத்மா காந்தி அவங்க பற்றி இருக்க ஒரு இன்ட்ரெஸ்டான டாபிக். ஜஸ்ட்டு நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக ரீட் பண்ணுவாப்பா. முக்கால்வாசி ஹிஸ்ட்ரி சம்மந்தமான லெசன்ஸ் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக ரீட் பண்ணுறது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஓகேவா? அடுத்து தேசியவாத அரசியல் வகுப்புவாதம், தேசியவாத அரசியல் வகுப்புவாதம். ஓகேவா? எந்த அளவுக்குலாம் இருந்தது அப்படின்னு பாருங்க. ஓகேவா? அடுத்து இந்திய தேசிய இயக்கத்தின் இறுதி கட்டம். ஓகேவா? இந்திய தேசிய இயக்கம் நம்ம இந்த யூனிட் 7 இதுதான். அந்த யூனிட் 7ஓட டாப்பிக்கே தான் இந்திய தேசிய இயக்கம், INM, Indian national momentum அப்படின்னு. ஸோ அது சம்மந்தமாக ஒரு இதுதான் இந்திய தேசிய இயக்கத்தின் இறுதி கட்டம் என்னவாக இருந்தது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இது வந்து 12th cover ஆகிற ஒரு டாபிக்ப்பா. அடுத்து ஃபைனலாக 15th lesson என்ன? ஓகேவா? 50th, அது 50வது லெசன் என்னவாக இருக்குது அப்படின்னா தேசியம், காந்திய காலகட்டம். ஓகேவா? இதில் என்ன இருக்கும்னா இந்த சம்பாரண் சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம், ஐ மீன் காந்தி எப்படி பிறந்தார், அந்த அது சம்மந்தமாக இருக்கும்ப்பா. ஸோ அந்த லெசன்ஸ்லாம் இருக்கும். ஸோ இதே நான் படிச்சுங்க. இந்த 50 லெசனுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை என்ன சொல்கிறது, TNPSCயில் இது இதுலேருந்து கொஷின் வராமல் இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஐ மீன் இதுக்கு எல்லா லெசன்லேயும் கொஷின் வரும் அப்படின்னு சொல்கிறத விட கன்ஃபார்மாக கொஷின் கன்ஃபார்மாக வரும். ஐ மீன் இதில் மெஜாரிட்டி கொஷின் ஒரு 50%, 75 கொஷின் இருக்குன்னா அதில் ஒரு 50 கொஷின் பக்கத்துலேயே இதில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ அப்போ அந்தளவுக்கு எந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் பாருங்கள். ஐ மீன் மெஜாரிட்டி கொஷின்ஸ் இதுலேருந்து தான் வருது, மீதி தான் அந்த இது அதில் பார்க்கும்போது. இப்போ ஒன்றும் இல்லைப்பா, ஒரு 10 கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா 7 கொஷின் நம்ம கொடுத்த இதுலேருந்து வந்துரும்ப்பா. மீதி 3 கொஷின் வந்து அந்த அவ்வளோ லெசன் படித்த மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இதையும் படிக்கணும் அதையும் படிக்கணும், ஆனால் இதை ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுத்து படிக்கணும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பற்றிய சந்தேகங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்டில் பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி TNPSC படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.